Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் 18ஆம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். PM Kisan திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள 9.26 கோடி விவசாயிகளுக்கு 17வது தவணையாக ரூ. 20,000 கோடியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று வாரணாசியில் விடுவிக்கிறார். கடந்த 2023ஆம் ஆண்டு உலக நாடுகள் அணு ஆயுதத்திற்கு 7.6 லட்சம் கோடி வரை செலவு செய்துள்ளதாக அறிக்கை வெளியாகியுள்ளது. தமிழ்நாடுகளில் வெளிமாநில பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயக்குவதற்கான கால அவகாசம் நேற்றுடன் முடிவடைந்தது. இன்று முதல் வெளிமாநில பதிவு எண்ணுடன் பேருந்துகள் இயக்கினால் கையகப்படுத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. கீழடியில் 10ஆம் கட்ட அகழாய்வு பணியை தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்கள் தொடங்கி வைக்கிறார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் செப்டம்பர் மாத தரிசன டிக்கெட் இன்று காலை 10 மணிக்கு தேவஸ்தான ஆன்லைனில் வெளியிடப்படுவதாக திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. மத்திய மாநில அரசுகள் காவிரி மற்றும் மேகதாது அணை பிரச்சனையில் தொடர்ந்து கபட நாடகமாடி வருவதாக அதிமுக சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க ரயில் விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ரயில் பயணிகளை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வரும் ஜூன் 20ஆம் தேதி தொழில்துறையினருடன் பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனை மேற்கொள்வார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளில் சென்னை வாழ் மூத்த குடிமக்களுக்கு மாநகர் பேருந்துகளில் கட்டணமில்லாமல் பயணம் மேற்கொள்ள டோக்கன்கள் வழங்கப்படுகிறது. இது வரும் ஜூன் 21ஆம் தேதி முதல் ஜூலை 31ஆம் தேதி வரை டோக்கன் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. தமிழகம் முழுவதும் விரைவில் சுற்றுப்பயணம் செய்ய இருப்பதாக VK Sasikala அவர்கள் தெரிவித்துள்ளார். பத்திரப்பதிவு செய்த சிறிது நேரத்திலேயே தானியங்கி முறையில் பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யும் முறையை பத்திரப்பதிவுத்துறை வருவாய்த்துறையும் இணைந்து அறிமுகப்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து சரிவு. தற்போது நீர்வரத்து 103 கன அடியாக சரிந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. செம்மாஞ்சேரியில் 105 ஏக்கரில் விளையாட்டு நகரம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறு ஆய்வு அறிக்கை தயார் செய்ய டெண்டர் கோரப்பட்டுள்ளது. 2938 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகளுக்கு தேவையான இயந்திரங்கள் இருப்பில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீட் தேர்வை ஆதரிப்பதை மத்திய அரசு முதலில் நிறுத்த வேண்டும் என முதலமைச்சர் mk stalin அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். குஜராத்தில் நீட் தேர்வு முறைகேட்டில் 5 பேர் கைதாகியுள்ளதை சுட்டிக்காட்டி அவர் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 20ஆம் தேதி சென்னை வர உள்ளார். எழும்பூர் நாகர்கோயில் இடையே வந்தே பாரத் ரயில் சேவையை துவக்கி வைக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் ஒரு சில பகுதிகளில் பலத்த காற்றுடன் பரவலாக மழை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெய்த கனமழையால் மக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் ஜூன் 23ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தில் 5 நாட்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என எச்சரிக்கை. வயநாடு தொகுதி MP பதவியை ராஜினாமா செய்தார் ராகுல் காந்தி. வயநாடு தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவதாக அறிவிப்பு.
வயநாடு தொகுதி மக்களுடன் தனக்கு உணவுபூர்வமாக தொடர்பு இருப்பதாக ராகுல் காந்தி உருக்கம். வயநாடு தொகுதி மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க தொடர்ந்து பாடுபடுவேன் என பிரியங்கா காந்தி உறுதி. வயநாடு தொகுதியை ராஜினாமா செய்யும் ராகுல் காந்தி முடிவுக்கு கம்யூனிஸ்ட் வரவேற்பு. ராகுல் காந்தி வயநாடு தொகுதி மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்துள்ளதாக கேரள பாஜக விமர்சனம். நான் முதல்வன் திட்டம் தனது கனவு திட்டம் மட்டுமல்ல, மாணவர்களின் கனவுகளை நனவாக்கும் திட்டம். மாணவர்களின் நம்பிக்கைதான் நாளைய நம் புகழுக்கான அச்சாணி என முதலமைச்சர் mk stalin பதிவு. மணிப்பூரில் இனி வன்முறை நிகழக்கூடாது என அதிகாரிகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தல். அமித்ஷா தலைமையிலான மணிப்பூர் விவகார ஆய்வுக் கூட்டத்தில் முதலமைச்சர் பயோன் சிங் பங்கேற்காததால் பரபரப்பு. குறுவை சாகுபடி தொகுப்பு தொடர்பான எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுக்கு வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam மறுப்பு. திமுக அரசின் முயற்சிகள் சிறப்பான திட்டங்களால் 2023 மற்றும் 24ஆம் ஆண்டில் ஒட்டுமொத்த உணவு தானிய உற்பத்தி 118 லட்சம் மெட்ரிக் டன்னாக உயர்ந்துள்ளதாக விளக்கம். மேற்கு வங்க ரயில் விபத்துக்கு ஆட்டோமேட்டிக் சிக்னல் பழுதானதே காரணம். சரக்கு ரயிலின் லோகோ பைலட் விதிகளை மீறியதாக முதல்கட்ட விசாரணையில் தகவல். பாகிஸ்தானை விட இந்தியாவிடம் அணு ஆயுதங்கள் அதிகம் இருப்பதாக தகவல். சீனா பிற நாடுகளை விட அதிவேகமாக அணு ஆயுதங்களை வேகப்படுத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலகில் உயரமான ரயில் பாலத்தின் முதன்முறையாக ரயில் சோதனை ஓட்டம். காஷ்மீரின் ஷினா பாலத்தில் சங்தான் ரியாட்சின் இடையே சோதனை ஓட்டம் நேற்று நடைபெற்றது. பிரதமர் மோடியுடன் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சந்திப்பு. பாதுகாப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. பெங்களூர் மதுரை இடையே வந்தே பாரத் ரயில் சோதனை ஓட்டம். நாளை மறுநாள் ரயில் சேவை தொடங்க உள்ள நிலையில் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வெப்ப அலையால் டெல்லி விமான நிலையத்தில் அதிக வெப்பமான ஓடுதளம். விமானம் தாமதமாக புறப்பட்டதால் 2 மணி நேரம் விமானத்திலேயே தவித்த பயணிகள். 2 நாள் சுற்றுப்பயணமாக இன்று வடகொரியா செல்லும் ரஷ்ய அதிபர் புதின். போர் சூழலுக்கு மத்தியில் அதிபர் கிம் ஜாங்கை சந்திப்பதால் பரபரப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ICC T20 உலகக்கோப்பை போட்டியில் நேற்று நடைபெற்ற பப்புவா நியூஜினிவா மற்றும் நியூசிலாந்துக்கு இடையேயான ஆட்டத்தில் நியூசிலாந்து அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆறுதல் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. T20 உலகக்கோப்பை போட்டியில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான ஆட்டத்தில் முதலில் பேட் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணி 20 ஓவர்கள் முடிவில் 218 ரன்களுக்கு 5 விக்கெட் இழந்து குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தான் அணிக்கு 219 ரன் இலக்கு நிர்ணயித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. T20 உலகக்கோப்பை போட்டியில் இன்றுடன் லீக் போட்டிகள் நிறைவடையும் நிலையில் நாளை முதல் சூப்பர் 8 சுற்றுகள் தொடங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலையின் நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி சென்னையில் 1 லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் இன்று சென்னை 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 120 குறைந்து 53,520க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை 1 கிராம் 95 ரூபா 60 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.